தீபா மதியழகன். நான் மேட்டூரிலிருந்து வருகிறேன். ஒரு தனியார் பள்ளியில், ஜெம்ஸ் இன்டர்நேஷனல் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். தமிழினி என்ற புத்தகத்தில் இணை ஆசிரியராக இணைந்து பணியாற்றி வருகிறேன். நான் எடுத்துள்ள தலைப்பு பெண் என்ற தலைப்பில் எடுத்துள்ளேன். பிறந்து சிறந்த மொழிகளுக்கு மத்தியில் சிறந்தே பிறந்த அன்னை தமிழை வணங்கி, கவியரங்க நாயகருக்கும் என் சக கவிஞர்களுக்கும் தமிழ் விழா எடுத்திருக்கும் யாவரும் கேளிர் தமிழ் மன்றத்தின் சார்பாகவும் அவை நிறைந்த அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண். கருவறையில் உனை சுமந்து தினம் தினம் நான் மகிழ்ந்தேன். பட்டு போன்ற உன் பாதத்தால் எட்டி நீ உதைக்கையிலே தொட்டு தினம் நான் ரசித்தேன். ஆனால் தொந்தரவாய் எண்ணலையே. பல நாட்கள் தூக்கமிழந்தேன், உன்முகம் பார்க்க ஆவல் கொண்டேன். நீ பிறந்த அந்த கணம் நான் தாயானேன் என் மகனே. பட்டுச்சட்டை போட்டு தினம் பார்த்து பார்த்து நான் ரசித்தேன் என் மகனே. தரையில் நீ நடந்தால் உன் பாதம் வலிக்குமென்று என் இடுப்பில் உனை இடுக்கி நான் நடந்தேன் என் மகனே. விளையாட நீ சென்றால் ஈயெறும்பு தீண்டுமென்று நிலவையே விளையாட உன்னருகே நான் அழைத்தேன் என் மகனே. 10 மாதம் நான் சுமந்தேன் என் மகனே, தினமுந்தன் அப்பா தோளில் சுமந்தார் என் மகனே. தரையில் உறங்க வைத்தால் உன் தேகம் வலிக்கும் என்று மார்மீது போட்டணைத்து உனை உறங்க வைத்தேனே என் மகனே. அடுப்படிக்கு நீ வந்தால் கண்ணில் புகையடிக்கும் என்றஞ்சி பூச்சாண்டி வருகிறான் என்று பொய் சொன்னேன் என் மகனே. இப்பொழுது உன் முகம் பார்க்க ஆவலாக உள்ளது என் மகனே. ஓடோடி வந்து மெதுவாக கதவை திறந்தாள் அன்னை. மகனின் ஏக்கம், அன்பான என் அம்மா என் அருகே இல்லையே. பசிக்காக ஏங்கினேன், பரிதவித்து காத்திருந்தேன். பார்த்த என் கண்களுக்கு அம்மா உன்முகமும் காணலையே. அன்பான என் மகனே, உன் பசியை யானறிந்தேன் கண்ணே. நீ என்னை நினைத்த அந்த கணம் என் மார்பு சுரந்து காவிரி போல் வழிந்தோடியது என் மகனே. அக்கணமே உன் பசியாற்ற ஓடோடி வந்தேன் என் மகனே. அதை நீ அறியாய் என் மகனே. உன் முகம் பார்த்தே பசி அறிவேன் என் மகனே. அடுத்த வேளை உணவிற்காக 10 பாத்திரம் தேய்த்து ஊதியம் வாங்க நான் சென்றேன் என் மகனே. என்னை பிரிந்து நீ தவித்ததை நான் உணர்ந்தேன் என் மகனே. இது சாதாரண பந்தம் அன்று, தொப்புள் கொடி பந்தம். கலங்காதே என் மகனே. தாலாட்டு பாடிடுவேன், நான் உறங்க மறந்திடுவேன் என் மகனே. என் ஆடையை இறுகக் கட்டி தன் பசியை தாங்கிடுவேன். நீ பசியென்று வரும்பொழுது சற்றும் தயங்காமல் புன்னகையுடன் பசியாற்றுவேன் என் மகனே. இவ்வாறு வளர்த்தேனே என் மகனே. ஆனால் இன்று உண்ண உணவின்றி இருக்க இடமின்றி தெருவில் உறங்குகிறேன் என் மகனே. இதையும் உனக்காக பொறுத்து கொள்கிறேன் என்று கூறுபவள்தான் தாய். இந்த தாயின் தியாகத்தை தரணியும் போற்றுமன்றோ? அந்த அன்னையின் பாசம் விண்ணையும் மிஞ்சுமன்றோ? இன்னல்களை உடைத்து பின்னல்களை பிரித்து குடும்பத்தை இணைத்து குத்து விளக்காய் ஒளிர்பவள்தான்.